கனமழை கண்டிப்பா இருக்குங்க. எந்த மாற்றமும் இல்ல. அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கும் மழை பொழிவு நம்ம பார்க்க தான் போறோம். பகல் நேரங்கள்ல ஒரு பக்கம் நிறைய மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே தீவிரமா வந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் மழை பொழிவும் மாலை நேரங்களுக்கு அப்புறம் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு மழை பொழிவு இருக்கு, எங்கெங்கெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மழை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. சில மாவட்டத்துல இன்னும் மழை முடியல. கனமழை இனிமே தான் நமக்கு இன்னும் தீவிரமா தொடங்க போகுதுங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா இப்ப நம்ம மாவட்ட வாரியா நம்ம பார்க்க தான் போறோம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. பகல் நேரங்கள்ல இப்போ வெயிலுடைய தாக்கம் இங்கெல்லாம் ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு. திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் போன்ற மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. மறுபடியும் பழையபடி. ஆனாலும் கனமழை இன்னும் விடலைங்க. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலும் காணப்பட்டாலும் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள் ஒரு சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பா பதிவாகிறோம். காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்துல கனமழை எச்சரிக்கை உறுதியா இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 பகுதிகளும் சற்று உஷாரா இருங்க. அடுத்தபடியாக மிதமான மழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும் தீவிரமடையும். அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டங்கள். உள் மாவட்டத்துல மிதமான மழை அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கு தொடரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் மழை எதிர்பார்க்காதீங்க. சில இடத்துல மழை வர வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஒரு மிதமான மழையா இருக்கும். ஒரு மிக கனமழை, அதி கனமழை 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர்லாம் மழை எதிர்பார்த்துறாதீங்க. அவ்வப்போது நமக்கு வானம் மேகமூட்டமும் ஒரு மிதமான மழை போல ஆங்காங்கே நமக்கு வந்து பதிவாகும். மாவட்டத்தில் பகுதியாக நமக்கு மழை பொழிவு வட தமிழக உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடுல அதிக மழை வருமா? கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். மறுபடியும் அடுத்த மழை எப்போ வருங்கிறத உங்க தகவல் வந்து அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைக்கு கனமழை தீவிரம்ங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல கனமழையினுடைய தீவிரம் சற்று குறைவு. ஆனா பகுதியா மழை கிடைக்கும். மழை அதற்காக பெய்யாம இல்லை, பகுதியா சில இடங்கள்ல மிதமான மழை அப்படிங்கிறது வட தமிழக உள் மாவட்டத்துல பதிவாகும். நிறைய பேர் வந்து மாவட்டம் முழுவதும் கேட்குறீங்க. ஆனா மாவட்டம் முழுவதும் தான் நமக்கு மழை தீவிரம் கிடையாது. ஆங்காங்கே சில இடத்துல மட்டும்தான் உள் மாவட்டத்துல மழை பெய்யும். அதுவும் ஒரு மிதமான மழையாக பதிவாகிறோம்.
அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லணும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை அதிக மழை எதிர்பார்க்காதீங்க. அதனால் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா இந்த பகுதிகளில் மழை வரல அப்படின்னு தான் சொல்ல போறீங்க. ஏன்னா மழை கிடையாது. டெல்டா மாவட்டத்துல மழை இல்லை, அதிக மழை எதிர்பார்க்க வேண்டாம். தொடர்ச்சியாக தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்துல அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம். விருதுநகர், மதுரை, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் சில இடத்துல மிதமான மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நமக்கு தென் மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் சில இடத்துல நமக்கு மிதமான மழை கிடைக்கும். தேனி, தென்காசி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஒரு மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே கனமழை ஆங்காங்கே மலை பகுதிகளில் விட்டு விட்டு பதிவானாலும் மற்ற இடங்கள் கோயம்புத்தூர் நகர பகுதி, அதுக்கப்புறமா தேனி, தென்காசியில பெரும்பாலும் வான மேகமூட்டம், சில இடத்துல மட்டும் மிதமான மழையாக கிடைக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அப்ப தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நமக்கு 90% மழை குறைஞ்சாச்சு. ஒரு 10% மட்டும் ஆங்காங்கே ஒரு சில மாவட்டத்துல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதுவும் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியாச்சு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.